ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாலய அமாவாசை முன்னிட்டு நாங்கள் ச போயிருந்த இடம் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலத்தில் அரியானூர் அரியானூரில் இருக்கக்கூடிய நம்மளுடைய எழுபத்தி ஏழு அடி உயரமுடைய தமிழ்நாட்டிலேயே மிக உயரமான ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஏழு அடியில் நமக்கு வந்து ச சிறப்பாக வந்து காட்சி அளிச்சிட்ருக்கிறாரு. ப்ளஸ் வந்து தரிசனம் வந்து சூப்பராக இருந்தது. நீங்களும் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது எங்கே இருக்குன்னா சேலம் அரியானூரில் இருக்குது. Thanks for வாட்சிங் the video. பாய். அப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னாக்கா வனத்தில், அதாவது மலையை ஒட்டின மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வன தசாவதார பெருமாள்கோவில் இருக்குங்க. அது வந்து ரொம்ப சூப்பர் அண்ட் ஃபேண்டாஸ்டிக்குங்க. ரொம்ப பெரிய வனம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஆறு மணிக்கு மேலே ரொம்ப இருட்டாயிடுது. மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா முக்கியமான நாட்கள் தவிர மற்ற நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மக்கள் நடமாட்டம் வந்து இருக்கிறதில்ல. பட் ஆனால் அதை தாண்டி இன்னும் போக போக நிறைய பேர் குடியிருக்கிறாங்க, அது வேறு விஷயம். பட் என்ன அப்படின்னா அந்த பர்டிகுலர் ப்ளேஸில் மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ரொம்ப இருட்டானதுக்கப்புறம் போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் அப்புறம் ப்ளஸ் ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சிக்ஸ்க்கு உள்ளார நம்ம போயிடுங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேன்டாஸ்டிக்காக இருக்குங்க. இதில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் காட் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய பெருமாள் தான். அதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பெருமாளுடைய அந்த பத்து அவதாரத்துலேயும் வந்து காட்சியளிக்கிறாரு. நமக்கு அதை வந்து பார்த்துட்டு சிறப்பான ஒரு தரிசனமாக நமக்கு இருக்கும். அந்த அந்த பத்து அவதாரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பத்து அவதாரத்தையும் தனித்தனியாக சிலை வடிவத்தில் வடிவச்சு வடித்து வச்சுருக்காங்க. ப்ளஸ் முன்னாடி போகணும் போ போகும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பிரம்மன் நமக்கு காட்சியளிக்கிறாரு. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான சிறப்பு, மிக மிக சிறப்பான ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும்னு சொல்லி நம்ம நினச்சோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து இவர் கால பைரவர் இருக்கார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தே ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து கால பைரவரை கும்பிட்றது ரொம்ப சிறப்பு. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்திங்க பார்த்திங்கன்னா கால பைரவருக்கு சிறப்பான ஒரு தனியான சன்னதியை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவன் சிவன் வந்து பார்த்திங்கன்னா லிங்க வடிவத்துலேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக காட்சி கொடுக்குறாரு. முருகன் இன்னும் அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து காலபைரவர், அம்மன் எல்லாமே இருக்காங்க இங்கே. இது வந்து பார்த்திங்கன்னா வனதேவதைகள் எல்லாமே இங்கே இருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமானுஜர், இந்த மாதிரி வழிபட வேண்டிய சில முக்கியமான கடவுள்கள்லாம் இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இயற்கையை வந்து வணங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா வனத்தோட கூடிய மலைகள் சூழ்ந்த ரொம்ப அமைதியான ஒரு இடமா இந்த இடம் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு மிக மிக அமைதி கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்லியே ஆகணும்னு சொல்லி நம்ம நினச்சோம் அப்படின்னாக்கா நிறைய சிறு சிறு தெய்வங்கள் இருக்குது இங்கே. அப்புறம் வாராகி அம்மன் இருக்காங்க. வாராகி அம்மனை வழிபட்டால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நினச்ச காரியங்கள் நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் கல்வியிலையும் சரி நமக்கு மற்ற கடன் தொல்லைகள் நீங்கும், ப்ளஸ் வீரத்துக்கு தைரியத்துக்கு எல்லாத்தையுமே வந்து வாராகி அம்மன் கும்பிடுவோம். அதனால் இந்த வாராகி அம்மன் இங்கே வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து சிலை வடிவத்திலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கொஞ்சம் பிரம்மாண்டமான சிலை வடிவத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நவகிரக கோயிலுக்கும் வந்து இடம் பெற்றுட்டுருக்கு. இது எல்லாமே வந்து சொல்லிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான அம்சம். இதில் இருக்கக்கூடிய முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, எல்லாமே இந்த கோவில் உள்ளார போகிறதே ஒரு சிறப்பு. ஏன்னா வனத்துக்குள்ளார மலை ஓரத்தை ஒட்டின பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காடு வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா அந்த ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்குது. அது வந்து பார்க்குறதுக்கு மன அமைதியை கொடுக்குது. பட் நம்ம என்னென்னா நம்ம சேஃபர் சைடாக போகணும், பெண்கள் அப்படின்னா நம்ம போகணும்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவோம், ஃபேமிலியோடு நம்ம போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. தனிப்பட்ட முறையில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணீங்கன்னா பகல்லே போயிட்டு வெளிச்சமாக இருக்கும்போதே ஈவினிங் டைமில் நம்ம போயிட்டு வந்துடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். மறக்காமல் ஒவ்வொருத்தரும் சேலத்தில் இருக்க எல்லாருமே போய் பார்க்க வேண்டிய கோவில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சேலம் மரியாதை இருக்கக்கூடிய இந்த எழுபத்தி ஏழு அடி உயர அனுமானும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தசாவதார பெருமாள் கோவிலும் வந்து மிக மிக முக்கியமான இடம். மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. Thanks for வாட்சிங் இந்த வீடியோ. எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய்.